சித்தர்வாக்கு சிவன்வாக்கு சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருப்பது கண்டிஷ்டி, ஓம்பல், பில்லி, சூனியம் என்று சொல்லப்படக்கூடிய எதிர்வினை கட்டுகளை உடைக்கக்கூடிய ஒரு சித்தர் முறை பகுதி. இது மந்திரம் அல்ல, தந்திரம், மாயமில்லை, மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு ஆன்மீக தேடல். இது அனைவரும் செய்யலாம், நல்ல பலன் தரும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போடுங்க. அப்படி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு தொழில் செய்கிறோம், அந்த தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லை. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வெளியே இருந்தோம்னா நல்லாயிருக்கும், வீட்டுக்குள்ளே வந்தாவே கை காலெலாம் அடித்து போட்ட மாதிரி இருக்கும், உடம்பு வலிக்குது, சோல்டர் வலிக்குது, தலை பாரமாக இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி, கிருத்திகை, இது மாதிரி நாள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதோ ஒரு வகையில் சண்டைகள் வரும். அதேமாதிரி பல்லி, பூரா இது மாதிரி இருந்தால் இறந்து கிடக்கும், என்ன காரணம்னே தெரியாது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள்கள் பழுதடையும். இதுதான் சூன்யம்னு சொல்கிறேன். இந்தியாவில் சூன்யம்னா ஜீரோன்னு அர்த்தம். நம்ம நேர காலங்கள் கெட்ட நிலையில் இருக்கும்போது செய் வினை அப்படின்னாவே செய்காலத்து வினை, முன்னோர் செய்த வினை, முன்பிறவு செய்த வினை, முன்ஜான் செய்த வினை, அதனால் வரக்கூடிய தீவினைகளை மாற்ற ஒரு எளிய சித்தர் முறை பரிகாரம் செய்யுங்க, பலனை பாருங்கள், கமெண்ட்ஸை போடுங்க. இது வந்து பெரிய அளவில் நஷ்டங்களை அனுபவித்து, கஷ்டங்களை அனுபவித்து, துன்பங்களை மற்றவங்களுக்கு சொல்ல முடியாமல் அங்கங்கே சாமியார்கள் இருக்கிற சென்று லட்சக்கணக்கில் செலவு செய்தும் சரி செய்ய முடியாதவர்களும் இந்த முறை செய்து பலன் கண்டுள்ளார்கள். நானே அனுபவத்தில் சிலருக்கு கொடுத்து பலன் பார்த்த ஒரு விஷயம். இந்த முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காளிக்கு உகந்த மூலிகையாகிய எட்டி மரம். எட்டி மரத்தை பற்றி எல்லா வைத்தியர்களுக்கும் தெரியும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலையில் இருக்க வைத்தியர்களுக்கு நிறைய பேருக்கு எட்டி மரம்னு என்னன்னு தெரியாது. எட்டி அப்படின்னாவே எட்டு, எட்டுன்னா சனிக்கு உகந்தது. அதாவது ஆயுள்காரனாக விழக்கூடிய இந்த சனியின் அம்சமாக விழக்கூடிய இந்த எட்டி குச்சி வைக்கும்போது பைரவர், காளியின் அருள் பெருகும். அதாவது பார்த்தீங்கன்னா சாட்சிக்காரங்கால வித்தோட சண்டைக்காரங்கால வீலன்னு சொல்லுவான். அதாவது சாட்சிக்காக மற்ற தேவதைகளை தேடுவதில் சண்டைக்காரனாக விளங்கக்கூடிய இந்த காளியின் மூலிகை வைத்து நம்ம பூஜை செய்யும் போது அந்த இடத்துல கூடிய கெட்ட விஷயங்கள் ஓடி போயிடும். எடுக்கணும்னு நம்ம அவசியம் இல்லை. அது எப்படி பண்ணணும்னா, எட்டி குச்சி செவ்வாய்க்கிழமை காலை அதுக்கு மஞ்சள் பூசி, அது பார்த்தீங்கன்னா பாலில் வந்து கல்லுப்பு போட்டு அந்த எட்டி குச்சி ஆறு அங்கலம் நீளம், அதாவது அரை அடி நீளம் உள்ள குச்சியை பால் கல்லுப்பு போட்டு சுத்தமாக கழுவிட்டு, கிடைத்தால் கோமியம் வைத்து கழுவ வேண்டும். அப்படி கோமியம் கிடைக்காதவங்க மஞ்சள் தண்ணியில் சுத்தமாக கழுவிடலாம். கழுவிட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அந்த குங்குமம் வைக்கப்பட்ட அந்த எட்டி குச்சிக்கு பூ சுற்றி ஒரு பூஜை அறையில் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு தூப தீபங்கள் காட்டி ஒரு மண் அகலில் வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மூணு எண்ணெய் ஏற்றி ஒரு மண் அகலில் பெரிய அகலில் விளக்கு ஏற்றணும். அன்றைக்கி காலையில் ஏற்றிட்டு சாயந்தரம் அந்த வேர் எடுத்து, அதாவது அந்த எட்டி குச்சி எடுத்து வாசப்படியில் வெளிப்புறமாக கட்டிடணும். இதுக்கு இந்த ஒம்பது நாட்கள், செவ்வாயோட செவ்வாய் எட்டு, புதன் ஒம்பது, ஒம்பது நாட்கள் தொடர்ந்து தூப தீபங்கள் காட்டி சாயந்தரம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்கு சாம்பிராணி புகை, பால் சாம்பிராணியும் குங்குளியம் போட்டு புகை போடணும். இந்த விளக்கை சாயந்தரம் ஆறு மணிக்கு ஏற்றணும். கொஞ்சம் பெரிய அகலாக வச்சுருந்தோம்னா நைட்டு பன்னெண்டு மணி வரலும் அந்த விளக்கு எரியும். அதுமாதிரி பார்த்தோன்னா ஒம்பது நாட்கள் ஏற்றிட்டு ஒன்பதாவது நாள் புதன்கிழமை ஏற்றிட்டு வியாழக்கிழமை எடுத்து போயிட்டு அந்த வேரை ஓடுற தண்ணியில், சுத்தமான தண்ணி, அதாவது கடல், ஏரி போன்ற நீர்நிலைகளில் அந்த குச்சியை எடுத்து போய் பேசாமல் போய் போட்டுடணும். போகிற வழியில் யார்கிட்டையும் பேசக்கூடாது. அதுமாதிரி போட்டுட்டு முடிஞ்சால் அங்கேயே குளிச்சிடலாம். அப்படி முடியலன்னா வீட்டுக்கு வந்து குளி தலை குளிச்சுட்டு வீடை சுத்தப்படுத்திட்டு மறுநாள் இருந்து வீட்டில் வந்து பூஜைகள் செய்யணும். நம்ம தினமும் ஏற்றி வந்த அந்த அகல் விளக்கத்தை போயிட்டு வெள்ளிக்கிழமை ஆலயத்தில் அதே வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய் ஊற்றி சனி பகவான்கிட்ட ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை செய்துட்டு வந்தால் இந்த கிரக கோளாறுகள், கிரக தோஷத்தினால் வரக்கூடியது, செய்வினை, எது மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக சரியாகும். செஞ்சு பாருங்கள், பலனை பாருங்கள். இதை வந்து ஒரு சாமியை கிட்ட போனால் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குவாங்க. அது கட்டியும் செஞ்சும் சரியாகாதவங்க கூட இந்த முறை செஞ்சால் கண்டிப்பாக பலன் தெரியும். இது சித்தர் வாக்கு, சிவன் வாக்கு, அடியன் வாக்கு, ஆண்டவன் வாக்காக அமைய இந்த தருணத்தில் வேண்டி வணங்குகிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் வராகி காளி.